வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் YouTube Pandi channel. இன்றைக்கி ஒரு அற்புதமான வீடியோவில் தான் உங்களை நான் மீட் பண்ண போகிறேன். எங்களுடைய கோயிலில் நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்கு ஒரு ஏழு முக விளக்கு வாங்கணும் அப்படின்னு தேடிட்டு இருந்தோம். சென்னையில் நிறைய இடங்கள்ல ஏழு முக விளக்கு கிடைக்கல. அப்போ நெட்டில் தேடும்போது அடையார் ஹேண்டிகிராஃப்ட் அப்படின்ற ஒரு இடத்துல தான் வந்து அந்த விளக்கு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. வாட்ஸ்அப்பில் நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த கடைக்கு போயிருந்தோம். அங்கே என்னென்னலாம் சேல் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு வீடியோவை இப்போ நம்ம பார்க்கலாம். நம்ம வீட்டில் பூஜை அறைக்கு தேவையான ஐம்பொன் சிலைகள், அதுக்கப்புறம் வெண்கல சிலைகள், இதில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இந்த கடையில் வச்சுருந்துருக்காங்க. இந்த ஆர்காலியை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து சாமி சிலைகள் வந்து அதிகமாக வந்து இங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. பூஜைக்கு தேவையானது, அதுக்கப்புறம் அந்த கண் திருஷ்டி, அதுக்கப்புறம் அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள், அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த சாமியோட பூஜைக்கு செட் பண்ணக்கூடிய அந்த அடிஷ்னல் அந்த பலகா, இந்த மாதிரியான வேலு, அப்புறம் அந்த தட்டு, விளக்கு ஏற்றக்கூடிய அந்த விளக்குகள், அதுக்கப்புறம் ஏழு முக விளக்கு, அஞ்சு முக விளக்கு, இந்த ஹேங்கிங்கில் இருக்கக்கூடிய அந்த கிளியோடு சேர்ந்த அந்த விளக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட டிசைனில் ஏகப்பட்ட பொருட்களை வந்து இங்கே வச்சுருந்தாங்க. இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா நான் வந்து மதுரையில் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தேடி தேடி போய் வாங்கிக்கிட்டு இருப்பேன். இதில் வந்து ரொம்ப சின்ன பொருள்லேருந்து ரொம்ப பெரிய பொருள் வரைக்கும் எல்லா சைஸ்லேயுமே வந்து இங்கே வந்து வந்து சிலைகள் வந்து செஞ்சிட்ருக்காங்க. அதுவும் ரொம்ப டீட்டெயிலாக, ரொம்ப நுணுக்கமாக பக்கத்தில் பார்க்குறதுக்கே வந்து நமக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது வந்து எப்படி செஞ்சாங்க அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு ரொம்ப டீட்டெயிலாக சூப்பராகவும் இருக்குது. இதில் இன்னொரு பெரிய விஷயம் அப்படின்னா, இந்த இருக்கக்கூடிய சிலைகளில் பெரும்பாலான சிலைகள் இதில் இருக்கக்கூடிய ரேட் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன். உங்களுக்கு இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடிய சிலைகளோ ஏதாவது பூஜை பொருளோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அந்த ரேட்டை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படி ரேட் அதில் தெரியல, வீடியோவில் தெரியல அப்படின்னா இதோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த கடையோட ஓனர் நம்பர் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி இதோட ரேட் என்ன, இதோட சைஸ் என்ன அப்படின்னு டீட்டெயில்ஸ் கேட்டிங்க அப்படின்னா அவர் உடனே வந்து ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு தர்றாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து கடைக்கு போய் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இங்கே நான் பார்த்த வரைக்கும் பெருமாளோட சிலைகள், பெருமாளுடைய அந்த சிம்பிள்ஸ் இருக்கு இல்லையா, அது பெருமாளுடைய அவதாரங்கள், பள்ளி பள்ளி கொண்ட பெருமாள், பெருமாள் வச்சிருக்கக்கூடிய கையில் வச்சிருக்க சங்கு, இது மாதிரி பெருமாளுடைய பாதம், இது மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து வெவ்வேறு சைஸில் வந்து வச்சுருக்காங்க. நான் நீங்கள் பார்க்குற இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய வீடியோஸில் இருக்கக்கூடிய சிலைகள் எல்லாமே வந்து ரொம்ப சின்ன சிலைகள், அதாவது ஒரு விரல் அளவுக்கு, நம்ம உள்ளங்கை அளவுக்கு பெரிய அளவு இருக்கக்கூடிய சின்ன சிலைகள் தான் வந்து நான் இப்போ காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே சின்ன சின்ன சிலைகள். இந்த எலிஃபேண்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டீட்டெயிலாக நுணுக்கமாக வந்து அதை செதுக்கியிருப்பாங்க.
இப்போ இந்த ஆடி மாதம் வந்து வீட்டில் நம்ம பூஜைகளை நிறையா செய்ய ஆரம்பிப்போம். இதுக்கப்புறம் வரக்கூடிய மாதங்களில் நம்ம விரதங்கள் இருக்கிறது, நிறையா வந்து சாமிக்கான அபிஷேகங்கள் பூஜைகள்லாம் பண்ண வேண்டியது இருக்கும் நம்ம வீட்டில், இல்லை கோயிலையும் நம்ம பண்ண வேண்டியது இருக்கலாம். அப்படி நமக்கு தேவைப்படக்கூடிய சாமி சிலைகளாக இருக்கட்டும், பூஜைக்கு தேவையான பொருட்களை வந்து இந்த கடையில் வாங்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா இங்கே போனதுக்கப்புறம் அந்த அட்மாஸ்பியரில் சவுத் இந்தியன் ட்ரெடிஷ்னலுக்கு ஏற்ற மாதிரியான நம்ம வழிபடக்கூடிய நிறையா சாமி சிலைகளும் பூஜைக்கு தேவையான பொருட்களும் அவங்க வந்து டிஸ்பிளேல வச்சுருந்தாங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய வராகி சிலைகள் வெவ்வேறு சைஸில் விளக்குகளோடு அட்டாச் பண்ண மாதிரியும் இருக்குது, நார்மல் சிலையாகவும் இருக்குது, பின்னாடி அந்த திருவாச்சி சுரூபம் இருக்க மாதிரியாகவும் சேர்ந்து வச்சுருக்காங்க. அது எல்லாமே வந்து ரேட் கார்டோடு வச்சுருக்கேன் பாருங்கள். ஒவ்வொரு சிலைக்கும் எவ்வளோ ரேட் அப்படின்றத அந்த ரேட் கார்டை வீடியோவில் டிஸ்பிளே ஆகிற மாதிரி நான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் அந்த ரேட் கார்டை பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம் எதை வாங்கணும் அப்படின்றத. இல்லை அதோட சைஸ் எவ்வளவு, இதோட மேல் மேலும் டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா நம்பரை காண்டாக்ட் பண்ணி டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ அதன் மூலமாக நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் கேட்டிங்கனாலும் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க வீட்டுக்கு வந்து அனுப்பி விட்ருவாங்க. இல்லை நீங்கள் ஷாப்பில் போய் வாங்கணும் அப்படின்னாலும் அதோட லொக்கேஷன், அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க துர்க்கை, காளி மற்றும் சரஸ்வதி இது மாதிரியான அந்த கோமாதா இது மாதிரியான சிலைகள் வந்து நிறையா இருந்தது. கோமாதாவே வந்து நிறையா வந்து சைஸஸ் வச்சுருந்தாங்க. ரொம்ப டைனியாக இருக்கக்கூடிய சைஸஸ்லேருந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு டிஸ்பிளேல வைக்கிற மாதிரி பெரிய சைஸஸ் வரைக்கும் கோமாதா சிலைகள் வந்து இங்கே வச்சுருந்துருக்காங்க. அது போக கண்ணன் ராதை, முருகன் வள்ளி தெய்வானை, அதுக்கப்புறம் லக்ஷ்மி சிலைகள், கிருஷ்ணருடைய பலவிதமான அவதாரங்கள், குழந்தை கிருஷ்ணன், அதுக்கப்புறம் நிறைய விதமான கிருஷ்ண சிலைகள் வந்து இதில் வச்சுருந்துருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் கிருஷ்ணனோட சிலைகள் வந்து இரநூத்தம்பது ரூபாயிலிருந்து அதுக்கப்புறம் ரேட்டு அதோட சைஸுக்கும் அதோட டீட்டெயிலு அந்த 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 சிலையோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி ரேட் வந்து மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். அந்த ரேட் கார்டும் வந்து நான் காமிச்சிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். உங்களுக்கு வந்து இந்த வீடியோவோட ஸ்பீடில் வந்து உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஸ்டாப் பண்ணி நீங்கள் பார்க்கலாம், இல்லை ஸ்லோ மோடில் வச்சு கூட நீங்கள் பார்க்கலாம். அந்த ரேட்டை உங்களால் கவனிக்க முடியும். ஒவ்வொரு சிலையோட ரேட்டும் ப்ரைஸ் டேக் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா அதோட ப்ரைஸ் என்ன அப்படின்றத நீங்களே வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த செட்டு இருக்கு இல்லையா, அஷ்டலட்சுமி சிலையோட செட்டு, அது வந்து ஏழாயிரத்தி நானூறுரூவா போட்டிருக்காங்க. இந்த செட்டை அப்படின்னு நம்ம வாங்கிக்கலாம். அது போக மதுரை மீனாட்சி அம்மனுடைய அந்த சொரூபம் இருக்குது. அது போக ஐந்து முழ விளக்குகள், விளக்குகள்லேயே வந்து தீபம் ஏற்றக்கூடிய விளக்குகளில் வேறு வேறு சைஸில் அவங்க வச்சுருக்காங்க, அந்த ஷாப்பில் வச்சுருக்காங்க. நீங்கள் போய் உங்களுக்கு தேவையான சைஸில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சிலையை கூட நீங்கள் பாருங்கள்.
இந்த இடத்துல முருகன் சம்மந்தப்பட்ட பொருட்களும் சிலைகளும் ரொம்ப அதிகமாகவே வச்சுருக்காங்க. முருகனுடைய சிலைகள் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் பூஜை அறையில் வச்சு நம்ம வழிபடக்கூடிய அளவுக்கான சிலைகள் வந்து நாங்கள் பார்த்தோம். இப்போ நான் இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சிலைகள் வந்து செட்டு வந்து முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு போட்டிருந்தது. இந்த சிலை வந்து பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா. முருகன், வள்ளி, தெய்வானை அதோட சேர்த்து பின்னாடி மயிலோட இருக்க மாதிரி வேலு மற்றும் சேவல் கொடியோட சேர மாதிரி இருக்கக்கூடிய இந்த சிலை வந்து பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்காங்க. நீங்கள் பார்க்குற இந்த வராகி சிலைகளாக இருக்கட்டும் எல்லாமே எட்நூறுபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா, அறநூறுபா இந்த மாதிரி ரேஞ்சில் ஒவ்வொரு சிலையோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ரேட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் பார்க்குற அந்த சிலை பாருங்களேன், திருவாச்சியோட இருக்கக்கூடிய சிலை வந்து மூவாயிரத்தி முந்நூறுரூவா போட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பூஜை அறையில் ரொம்ப முக்கியமாக பயன்படுத்தக்கூடிய சங்குகள்லாம் வச்சுருந்தாங்க. சின்ன சைஸ் சங்கு, அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா பெரிய சைஸில் இருக்கக்கூடிய அந்த சங்குகள் வச்சுருந்தாங்க. சவுத் ஆப்பிரிக்கன் மாடல் சங்குகளும் இங்கே வச்சுருந்தாங்க. இது வந்து நம்ம அரிசியில் வச்சு வழிபடுவதாக எங்கள் அம்மா சொன்னாங்க. வேல் வந்து நிறையா வடிவுகள் வச்சுருக்கோம். வேல் வழிபாடு அப்படின்றது தமிழர்களோட மரபில் வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த வேல் வந்து சின்ன சைஸ்லேருந்து விளக்குகளுக்கு பின்னாடி வேல் வடிவம் இருக்கக்கூடிய அகல் விளக்குகளும் வச்சுருந்தாங்க. அதுவும் வந்து அங்கே வந்து வேறு வேறு சைஸில் இருக்கிறத பார்த்தேன். இந்த கோமாதா வந்து பாருங்கள், நாலாயிரத்தி ஐநூறுரூவா ரேட் போட்டிருக்காங்க. இதே மாதிரியான இந்த வேல் பொறிக்கப்பட்ட ஓம் பொறிக்கப்பட்ட விளக்குகள் இங்கே நிறையா இருந்தது. இங்கே ஒரு பெரிய கலெக்ஷனே வந்து முருகன் சம்மந்தப்பட்ட பூஜைக்கு தேவையான பொருட்கள் வந்து இங்கே வச்சுருக்கிறத நான் பார்க்க முடிஞ்சது. மயிலாக இருக்கட்டும், இங்கே மணியுடன் கூடிய அந்த யானை, இதெல்லாம் பாருங்களேன், ஆறாயிரம் ரூபாய் ரேட்டு தான் போட்டிருக்காங்க. மயில் வந்து இரண்டாயிரம் ரூபாய் தான். இது எல்லாமே வந்து உள்ளங்கை அளவு இருக்கக்கூடிய சின்ன சிலைகள். இதுவும் பாருங்களேன், ஓரளவுக்கு சின்ன சிலை தான், நாலாயிரத்தி முந்நூறுரூவா போட்டிருக்காங்க. புல்லாங்குழலுடன் கூடிய ஆனந்த ஆனந்தமாக இருக்கக்கூடிய கிருஷ்ணர் இந்த சிலையை பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய சிலைகள் எல்லாமே வந்து நீங்கள் ரொம்ப டீட்டெயிலாக இருக்கக்கூடியது நீங்கள் கவனிக்கலாம். பெரும்பாலும் சின்ன சைஸில் இருக்கக்கூடிய சிலைகள் வந்து டீட்டெயில் ரொம்ப மிஸ் ஆகும், கொஞ்சம் பார்க்குறதுக்கும் பிளெண்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய முகத்தில் இருக்கக்கூடிய டீட்டெயில் இருக்கணும், கண், அதுக்கப்புறம் உடைகள் இருக்கக்கூடிய அந்த சுருக்கங்கள் முதற்கொண்டு அந்த டீட்டெயில் ரொம்ப தெளிவாக வந்து பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப நல்லாவே தெரியுது. ஸோ அதனாலேயே வந்து இதோடைய அழகு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த சிலைகளோட அழகு பார்க்குறதுக்கு இது ஒரு பார்க்குறதுக்கே வந்து ஒரு தெய்வீக தன்மையோட பார்த்து வீட்டில் வந்து பூஜை பண்ணும்போது நமக்கே வந்து ஒரு விதமான நல்ல ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த சிலைகள் வந்து எல்லாமே இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்த மாதிரி பழனிமலை முருகன், அதுக்கப்புறம் சரஸ்வதி மற்றும் விநாயகர், லிங்கம் வடிவில் இருக்கக்கூடிய சிலைகள், நந்தி, லட்சுமி மற்றும் நடராஜர் சிலைகளும் வந்து இங்கே வேறு வேறு சைஸில் இந்த சிலைகள் வந்து வைக்கிறத பார்க்க முடிஞ்சது. தனித்தனியாக வந்து வேலும் சேவல் கொடியும் தனித்தனியாக வந்து அது பீஸாகவும் விற்கிறாங்க.
அது போக விளக்குக்கு நீங்கள் தேவையான விளக்கேற்றக்கூடிய அந்த தூண்டு தூண்டுகோல், அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றுவதற்கான சின்ன சின்ன விளக்குகள், இது எல்லாமே வந்து ஐம்பொன்லையும் இருக்குது. வெண்கல சிலைகளும் வந்து இங்கே வச்சுருக்காங்க. வீட்டில் வந்து பெரும்பாலும் ஜாதகத்தின்படியோ இல்லை நம்ம ராசிக்கு ஏற்ற மாதிரி நம்ம நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி பரிகாரங்களுக்காகவும் நம்ம இந்த மாதிரி சிலைகளோ விளக்குகளோ இல்லை இது போன்ற சாமி உருவங்கள் வந்து வீட்டில் வாங்கி வச்சு வழிபடுவதற்கான ஒரு நேரம் நமக்கு வரும். அப்படி நமக்கு இந்த மாதிரியான தேவை ஏற்படும் பொழுது இந்த கடைக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான சிலைகள் வந்து ஈஸியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் இந்த சிலைகளை பற்றி ஒரு என்கொயரி, என்னென்ன வேணும், என்னென்ன பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றத நீங்கள் இந்த ஷாப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கூடிய நம்பரில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் என்கொயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஷாப்பை வந்து விசிட் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சிவன் மற்றும் பார்வதி வந்து நந்தி மேலே உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு சிலையை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதோடைய அளவு வந்து ஒரு உள்ளங்கை அளவு தான் இருக்கும். அந்த அளவுக்கு தான், அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவு தான் இருக்கக்கூடிய இந்த சிலை வந்து பாருங்கள். ரேட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஏழாயிரத்தி இரநூறு இந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரைஸ் டேக் பாருங்கள். இந்த சிலை வந்து ஆறாயிரத்தி ஐநூறு போட்டிருக்காங்க. இந்த சிலையோடைய ப்ரைஸ் டேக் வந்து நீங்கள் பார்த்தாங்களே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். பூஜை பண்ணுறதுக்கு தேவையான அந்த கலசம், அதுக்கப்புறம் நாகங்கள், அதுக்கப்புறம் சிம்ம உருவம் கொண்ட இந்த சாமி சிலைகள் வந்து இங்கே இருக்குது. அது போக நிறையா டைப் ஆஃப் சாய்பாபா சிலைகள் நான் வந்து பார்த்தேன். சாய்பாபா சிலைகள் வந்து நிறையா சைஸில் வச்சுருந்தாங்க. பெரிய சிலை, ரொம்ப சின்ன சிலை, அதுக்கப்புறம் வீட்டில் வந்து ரொம்ப அந்த சின்ன பாக்ஸ் வைக்கக்கூடிய அளவுக்கு டைனியாக இருக்கக்கூடியது. இதெல்லாம் வந்து சில பேர் ஆஃபீஸில் வந்து ஒர்க் அட்மாஸ்பியரில் வந்து வச்சுருக்கிறத நான் பார்த்துருக்கேன். நான் என்னோடய ஆஃபீஸில் நிறைய கேபினில் வந்து இது மாதிரியான சாய்பாபா, இது மாதிரியான சின்ன விநாயகர், இந்த மாதிரியான சிலைகள்லாம் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நான் கூட நான் பார்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இங்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ராகவேந்திர சிலையை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். ராகவேந்திர சிலை, காஞ்சி பெரியவருடைய சிலை, இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக, ரொம்ப சின்ன சைஸில் ரொம்ப அழகாக இருந்தது. வராகியாக இருக்கட்டும், இங்கே லக்ஷ்மியாக இருக்கட்டும், சரஸ்வதி சிலைகள் இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப சின்ன சிலையாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப அம்சமாக ரொம்ப டீட்டெயில்டாக அவங்க பண்ணி வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸ் டேக்கை நீங்கள் பார்க்கலாம், ஃபைவ் தௌசண்ட் இந்த மாதிரியான ப்ரைஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஷாப்போட லொக்கேஷன் வந்து திருவான்மியூர் பஸ் டிப்போ இருக்கு இல்லையா, அந்த டிப்போ டிப்போவுக்கு பக்கத்தில் தான் வந்து இது லொக்கேட் ஆகிருக்கு. திருவான்மியூர் பஸ் டிப்போக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா அங்கே வந்து டுவர்ட்ஸ் நீங்கள் வந்து ஈசிஆர் ரோடு இருக்குல்ல, அந்த ரோடு அப்படியே வளையும். அந்த டுவர்ட்ஸ் ஈசிஆர் ரோடு நீங்கள் நடந்து வந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு லெஃப்ட் எடுக்கணும். ஃபஸ்ட் லெஃப்ட் எடுத்து நீங்கள் நடந்து வந்தீங்க அப்படின்னா பூக்கடை, இந்த மாதிரியான பூஜை பொருள் விற்கிற கடை, இந்த மாதிரியான கடைகள் இருக்கும். அதை தொடர்ந்து நீங்கள் நடந்து போனீங்க அப்படின்னா ஒரு அறுபது எழுபது மீட்டரில் இந்த கடை லெஃப்ட் சைடில் இருக்குது. இந்த கடை வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்கும், ஒரு பில்டிங். கீழ்த்தளத்தில் வந்து இந்த கடை வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே போர்டு இருக்கும் மேலே. அது போக கீழே வந்து கண்ணாடிக்கு உள்ளே வந்து பெரிய நடராஜர் சிலை வச்சுருப்பாங்க. சிலைகள்லாம் நீங்கள் பார்க்கும்போதே இதை வந்து நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம், ரொம்ப ஈஸியானது தான். நான் லொக்கேஷன் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து லொக்கேஷனை யூஸ் பண்ணி நீங்கள் போய் இந்த கடையை வந்து ரீச் அவுட் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பித்தளையில் செய்யப்பட்ட இந்த அளவைகள் இருக்குது. காப்படி, அரக்காப்படி, இந்த மாதிரியான சின்ன சின்ன அளவைகள், அதுக்கப்புறம் சின்ன ச சின்ன குடம் மாதிரியான பொருட்கள் வச்சுருக்காங்க. தீபம் ஏற்றுறதுக்கான விளக்குகள், விளக்குகளுக்கு பின்னாடி வந்து நிறைய உருவங்கள் போட்டிருக்கு. பெருமாள் சம்மந்தப்பட்ட உருவங்கள் போட்டிருக்கு, சங்கு, அதுக்கப்புறம் அந்த சுதர்சன சக்கரம் மாதிரி இருக்கக்கூடிய அந்த பொருள், அதுக்கப்புறம் வேல் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் வச்சுருந்தாங்க.
இது வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியது வந்து கழுத்தில் போடக்கூடிய மாலை மாதிரி இருந்தது. இதனுடைய பேர் டீட்டெயில் வந்து எனக்கு தெரியல. இது வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இதோட டீட்டெயிலை வந்து கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அவங்ககிட்ட இதோட டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். பாருங்கள், இது சிவனடியார்கள் போடுற மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்து பாருங்களேன், நடராஜர் வந்து சிலை வந்து சின்ன அளவு டாலர் மாதிரி வந்து தொங்க விட்டுருக்காங்க. அது போக ருத்ராத்த ருத்ராட்சத்தில் வந்து இதை வந்து பின்னிருக்காங்க. இது பார்க்குறதுக்கே அது ரொம்ப சூப்பராக இருந்தது. நாங்கள் சென்னையில் வந்து ஏழு முக விளக்கு வாங்கலாம் அப்படின்னு நாங்கள் ஒரு சில கடைகளில் அவங்க கேட்டு பார்த்தோம். ஏழு முக விளக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு கடையில் ஏழு முக விளக்கு இருந்தது, ஆனால் அது ரொம்ப பெரிய விளக்காக இருந்தது. நாங்கள் எதிர்பார்த்தது ஒரு ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து நாலாயிரம் ரூபாய்க்குள்ள இருக்கக்கூடிய ஓரளவுக்கு சின்ன சைஸாக இருந்தால் போதும், ஏழு முக விளக்கு வேணும் அப்படின்னு நாங்கள் பார்த்தோம். பாரிஸில் வந்து ஒரு சில கடைகள் வந்து நாங்கள் சர்ச் பண்ணி பார்த்ததில் நெட்டில் வந்து அந்த கடைகள் இருக்கிறதா இருந்தது. ஆனால் வந்து எங்களுக்கு மெட்ரோலேருந்து இறங்கி ரொம்ப தூரம் நடக்க வேண்டியதாக இருந்தது. சண்டே வேறு இருந்ததுனால அவங்க ஒரு மணி வரைக்கும் தான் ஷாப் இருக்கும், அதுக்கு முன்னாடி வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஃப்ரெண்டு மூலமாக எனக்கு வந்து ஒரு லிங்க் வந்து எனக்கு கிடச்சிது. அவங்க வந்து ஒரு யூடியூப் லிங்க் எனக்கு அனுப்பிச்சாங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு அந்த கடையில் இருக்கக்கூடிய இந்த Adyar Handicraft அந்த கடையை காண்டாக்ட் பண்ணேன். நான் காண்டாக்ட் பண்ணி எனக்கு இந்த ஏழு முக விளக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க உடனே அந்த கடையில் ஷாப்பில் இருக்கக்கூடிய அந்த ஏழு முக விளக்கை ஃபோட்டோ எடுத்து அதோட ரேட்டோட எனக்கு வந்து அனுப்பிச்சி விட்டாங்க. ஓகே, எனக்கு இந்த அளவுக்கு தான் தேவை, நான் நேராக ஷாப்புக்கு வரேன்னு சொல்லிட்டு உடனே ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் நான் ஷாப்புக்கு போயிட்டேன். நேராக அங்கே போயிட்டு எனக்கு தேவையான விளக்கு வந்து நான் செக் பண்ணி நான் வாங்கிட்டேன். எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா வந்து அடுத்த நாள் நாங்கள் ஊருக்கு போகணும், கோயிலுக்கு நாங்கள் போக வேண்டியது இருக்குது அப்படிங்கும்போது ஊரில் போய் வாங்கிக்கலாம் அப்படின்ற பிளானும் எங்களுக்கு இருந்தது. பட் சென்னையிலே வந்து இது கிடச்சிருச்சு அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். ஏன்னா எனக்கு தெரியாது அஞ்சு முக விளக்கு வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கும், ஏழு முக விளக்கு வந்து எல்லா கடையிலையுமே வந்து கிடைக்காது, ஒரு சில கடையில் தான் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டேன் அதுக்கப்புறம். ஸோ அதனால் இந்த விளக்கு வந்து இங்கே வந்து வாங்கினதில் எனக்கு ஹாப்பி. அது போக ஒரு சின்ன பூஜைக்கு தேவையான ஒரு பொருள் வந்து எங்கள் அம்மா வந்து வாங்கினாங்க. அது எல்லாமே சேர்த்து ஒரு ஃபோர் தௌசண்ட்க்கு நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே நாங்கள் வந்து பார்த்தோம். நாங்கள் போகும்போது பொறுமையாக எல்லா பொருளையும் பற்றியும் எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இங்கே நான் பார்த்த புதிய விஷயம் என்ன அப்படின்னா, செங்காலி மாலை அப்படின்னு சொல்லி ஒரு மாலை வந்து காமிச்சாங்க. நம்ம வந்து கருங்காலி மாலை கேள்விப்பட்டிருப்போம், நிறைய பேர் இப்போ வந்து வியர் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா. கருங்காலி மாலைகள், கருங்காலியில் செய்யப்பட்ட சில பொருட்கள்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அது போக செங்காலி அப்படின்ற ஒரு மரம் இருக்குது, அதில் செங்காலியும் கருங்காலியும் சேர்ந்த மாதிரியான இந்த கழுத்தில் போடக்கூடிய மாலைகள் வந்து இங்கே வச்சு வச்சுருக்கதா அவங்க காமிச்சாங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கும்போது அதோட ரேட்டும் நீங்கள் அதில் ஒட்டியிருப்பாங்க, நீங்கள் பார்க்கலாம் வீடியோவில். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய விளக்கு வந்து இடுப்பு உயரத்தில் இருக்கக்கூடிய விளக்குகள். இந்த விளக்குகள் வந்து பார்த்திங்கன்னாவே தெரியும், கவர் பண்ணி ரொம்ப சூப்பராக இருந்தது. மேலே வந்து அன்னம் வச்சுருக்கக்கூடிய விளக்கு இது. இது வந்து இந்த பெரிய கடைகளில் இல்லை வீட்டிலேயே கூட வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது.
நம்ம வீட்டில் இது மாதிரியான வெண்கல சிலைகள் மற்றும் ஐம்பொன் சிலைகளில் வந்து வச்சு சாமி கும்பிட்றதுக்கு ஒவ்வொரு சிலைக்கும் ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். நான் அதை பற்றின தகவல் எனக்கு முழுசாக தெரியாது அப்படின்றதுனால இந்த வீடியோவில் நான் சொல்லலை. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். இங்கே இங்கே இருக்கக்கூடிய சிலைகளில் எந்த சிலைகள் வந்து நம்ம வீட்டில் வச்சு சாமி கும்பிட்றதுக்கான காரணங்கள் என்ன, என்னென்ன மாதிரியான விஷயத்துக்காக இந்த சிலைகளை வந்து நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு போய் வச்சு சாமி கும்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரியான தகவல் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் பதிவிடுங்க. நிறைய பேருக்கு தெரியாது அப்படின்ற பட்சத்தில் இந்த கமெண்ட்டை படித்து அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ இதுவும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு உதவியாக இருக்கும். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நீங்கள் பாருங்கள், எனக்கு ஒரு என்கரேஜாக இருக்கும். பர்சனலாக என்னுடைய ராசிக்கு ஏற்ற மாதிரியான சில விஷயங்கள் வந்து கரெக்டாக ஆகணும் அப்படின்ற பட்சத்தில் இந்த ஏழு முக விளக்கு வந்து நீங்கள் பூஜை அறையில் வச்சு சாமி கும்பிட்டீங்களா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால தான் அம்மா வந்து ஏழு முக விளக்கு வாங்க வந்தாங்க. இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த நிறையா சிலைகளில் எந்தெந்த சிலை வந்து ரொம்ப தனித்துவமான பேர்கள் பெருசாக வெளியே தெரியாத சிலைகள் எது, அதோடைய பெயர் என்ன அப்படின்றத நீங்கள் அந்த டைமை மென்ஷன் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவிடலாம். ஸோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். இங்கே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், விளக்கு ஏற்றக்கூடிய பொருட்கள் வந்து நிறையா வச்சுருக்காங்க. நிறையா விதத்தில் நிறையா மாடலில் சைஸும் வந்து சின்ன ரொம்ப சின்ன பொருள்லேருந்து கொஞ்சம் பெரிய பொருள் வரைக்கும் வேறு வேறு சைஸஸ் வந்து இங்கே வந்து சேல்ஸ் பண்ணுறதை நீங்கள் பார்க்கலாம். அதுக்குள்ளே வந்து ரேட்டை மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். மட்டும் இல்லாமல் மரத்தால் செய்யப்பட்ட பூஜை பலகா வந்து இங்கே நிறையா வச்சுருந்தாங்க. வேறு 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 கலரில் வச்சுருந்தாங்க. தாமரைப்பூ வடிவத்தில், அந்த பூ வடிவத்துலலாம் வந்து இந்த பூஜை பலகைகள் வந்து வச்சுருந்தாங்க. இது மேலே சாமி சிலைகளை வச்சு அதுக்கு பூஜை பண்ணுறதை நான் நிறைய இடங்களில் பார்த்துருக்கேன். ஐயப்பன் கோயிலில் பயன்படுத்தக்கூடிய அந்த பதினெட்டு படி இருக்கு இல்லையா, அது மாதிரியான அந்த செட்டப் வச்சுருந்தாங்க. அடுக்கு இருக்கக்கூடிய அடுக்கடுக்காக இருக்கக்கூடிய அந்த தீபம் ஏற்றக்கூடிய பொருட்கள், பூஜை பொருட்கள் இதெல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. இங்கே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்கள் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த உங்களுக்கு தேவையான பொருளை வந்து கண்டிப்பாக இங்கே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். எனக்குமே வந்து ரொம்ப இந்த ஷாப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுனால தான் நான் பெர்மிஷன் கேட்டு நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் போடுறேன். நான் இந்த வீடியோவை பார்த்துட்டு கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோக்குள்ளே வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கலாம். இது போன்ற கலைப்பொருட்களாக இருக்கட்டும், இல்லை டிவோஷனல் சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோஸ் வந்து நான் வரக்கூடிய நாட்களில் எடுத்து நான் உங்களுக்காக நான் வந்து போஸ்ட் பண்ணலான்ற ஐடியாவில் இருக்கேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு அது சப்போர்ட்டாக இருக்கும்.